இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம மனசு எப்படி இருக்குன்னா, நான் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்றேன் பிரதர், அது எனக்கு நடந்துருச்சுன்னா பயங்கர சந்தோஷம். அது நடக்கலைன்னா நான் என்ன பண்றேன்னா அப்படியே எல்லாத்துலயுமே நான் பின்வாங்குறேன். என்னுடைய பிரேயர் குறையுது, சர்ச்சுக்கு போறது குறையுது, ஆராதிக்கிறது குறையுது, எல்லாமே குறையுது. அப்போ எதை பேஸ் பண்ணி தான் தேவன் ஆராதிக்கிறோம்னா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நான் சொல்லட்டுங்களா, நீங்க பாக்குறீங்களோ பார்க்கலையோ, கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வார். தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவார்னு வேதம் சொல்லுது. God can turn everything for your good. இதே சுச்சுவேஷனை வேதத்துல பல பகுதிகளில் நம்ம பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கூக்குரலிட்டும் போது, முறையிடும் போது, அவர்கள் தேவனை நோக்கி பெருமூச்சோடு விண்ணப்பம் பண்ணும் போது அவங்க எதிர்பார்த்த விடுதலை வேற, கர்த்தர் கொடுத்த விடுதலை வேற. அவங்க எதிர்பார்த்த விடுதலை டெம்பரரி. நான் சொல்றேன், தேவன் செய்யறதை நீங்க கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நம்ம ரொம்ப சின்னதா எதிர்பார்க்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா நம்மளுடைய பார்வை ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனா தேவன் 1000 தலைமுறைகளுக்கு திட்டம் வைத்திருக்கிறவர். God has bigger plans. See, ஒருவேளை இங்க நின்று நம்ம பார்க்கும்போது வேதத்துல நடந்த சிலதெல்லாம் நமக்கு சிரிப்பா இருக்கும், என்னடா இப்படி செஞ்சீங்க. நமக்கு அதனுடைய இது தெரிஞ்சிருச்சு, நமக்கு அதனுடைய என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சதுனால இங்கிருந்து சிரிப்பா இருக்கு. ஆனா அங்கிருந்தவங்களுக்கு அது பெரிய பிரச்சனை. அங்கிருந்தவங்களுக்கு அது பெரிய பிரச்சனை. ஒரு செங்கடல் பிளந்ததோ, எரிகோ கீழே விழுந்ததோ, இதெல்லாம் நமக்கு ஆண்டவர் சூப்பர் அப்படிங்கிறோம். ஆனா அந்த இடத்துல இருந்து தான் நம்மளும் புலம்பியிருப்போம். அப்ப பல நேரங்கள்ல இப்போ நமக்கு பெரிய பிரச்சனையா தோன்றத தூரத்துல பார்க்கும்போது கர்த்தர் அதை ஒண்ணுமில்லாம ஆக்கிறாரு. நம்ம வாழ்க்கையிலையும் கடந்த காலங்கள்ல எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருப்போம். ஆண்டவர் அற்புதமா அங்கங்க விடுதலையாக்கி நம்மளை நடத்தியிருப்பாரு. இன்னைக்கு இந்த தேவனுடைய குணாதிசயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். நீங்கள் உங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறீங்களே, நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களே, நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்களே, இதை விட உங்களை விடுதலையாக்க கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். God wants your deliverance. நீங்க ஃப்ரீ ஆகணும்னு ஆண்டவர் விரும்புறார். தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக. வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த ரியல் டெலிவரன்ஸ்குள்ள ஆண்டவர் நடத்தலான் இருக்கும்போது இந்த ஜனங்களை போல அங்கங்க நம்ம என்ன ஆயிடக்கூடாதுன்னா நின்னு நின்னு குறை பேசிடக்கூடாது. நான் நினைக்கிற மாதிரி நடக்கலன்றதுக்காக கர்த்தர் எனக்கு ஒன்றும் செய்யலைன்னு அர்த்தம் இல்லைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கலைனாலும் உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து கொண்டுதான் இருக்கிறார். God is working behind the scene. நீங்க பார்க்காத விதத்துல, யோசித்திராத விதத்துல எங்கெங்கேயோ கர்த்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
யோசேப்புக்கு மிகப்பெரிய சொப்பனத்தை கொடுத்து, தரிசனத்தை கொடுத்து, நான் இப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன்னு என்னைக்கு சொப்பனத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சானோ அன்னைக்கு தான் பிரச்சனை தொடங்குச்சு. என்னைக்கு பெரிய ஆள் ஆவான்னு நினைச்சானோ அன்னைக்கு தான் கேவலமா பேசி அவன் இருக்கிறதே வேஸ்ட்ன்ற அளவுக்கு ஃபீல் பண்ற மாதிரி நடத்துறாங்க. யோசேப்புக்கு எதுவுமே தெரியாது. குழியில போட நினைக்கிறான், எல்லாம் பாக்குறாங்க. ஆனா யோசேப்புக்கு தெரியாது ஒரு ராஜாவோட தூக்கத்தை கர்த்தர் கெடுத்துட்டு இருக்காருன்னு. He doesn't know. அவனுக்கு தெரியாது. அவன் நினைச்சிட்டு இருக்கான் கடைசியில இந்த இயேசுவை நம்பி எங்க கொண்டு வந்து விட்டுட்டாரு, என்ன சிறையில கொண்டு வந்து விட்டுட்டாருன்னு நினைக்கிறாரு. சிறையில கொண்டு வந்து விட்டு நான் இன்னைக்கு கைவிடப்பட்டவனா இருக்கிறேன், எனக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லையே, சிலுவையில நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன் சிறையில அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல அந்த யோசேப்புக்கு தெரியாது யாரோ ஒரு பெரிய ராஜாவுனுடைய தூக்கம் உனக்காக டிஸ்டர்ப் ஆயிருக்குது. Just for your sake. இந்த இடத்துல இருக்கிற நீங்க உங்களை தான் பாக்குறீங்க, உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனையை தான் பாக்குறீங்க. ஆனா எங்கேயோ பெரிய இடத்துல கர்த்தர் உங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அடுத்த தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்ததை செய்வதற்காக, உங்க வாழ்க்கையில செய்ய நினைச்சதை செஞ்சு முடியறதுக்காக எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருவரோட உள்ளத்துல கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. ராஜாவுனுடைய தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. ஒரு சொப்பனத்தை பார்த்துட்டு அந்த மனுஷனால தூங்கவே முடியல. இப்ப அந்த ராஜாக்கு யார் தேவைன்னா யோசேப்பை போல சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ற ஒரு ஆளு தேவை. அப்போ ராஜா தூக்கத்தை ஏங்க டிஸ்டர்ப் பண்ணணும்? ஏன்னா உன்னை நான் எங்க கொண்டு போகணும்னு நினைச்சனோ அங்கதான் அந்த ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜா டிஸ்டர்ப் பண்ணி தான் உன்னை நான் அங்க கொண்டு போய் நிறுத்த முடியும்.